வணக்கம். இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் ரேஷன் அட்டைக்கு இலவச வேட்டி சேலைகள் வழங்குவது சார்ந்து முக்கிய அப்டேட் குறித்து சமீபத்தில் ஒரு தகவல் வந்து வெளிவந்துள்ளது. இது வந்து அரசு தரப்பில் உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு தகவல். யாரெல்லாம் வந்து இந்த இலவச வேட்டி சேலை வந்து பெற முடியும், இலவச வேட்டி சேலை கிடைக்கக்கூடிய தேதி வந்து என்ன என்பது சார்ந்து முழு விவரங்களையும் பார்க்கலாம். ஜனவரி மாதம் ஆறாம் தேதிக்குள் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் இலவச வேட்டி சேலைகள் வழங்கப்படும் என்று அமைச்சர் காந்தி தகவல் தெரிவித்திருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதியே ரேசன் அட்டைதாரர்களுக்காக பொங்கல் பண்டிகையை ஒட்டி வழங்கப்படும் வேட்டி மற்றும் சேலைகள் வருவாய்த்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டிருப்பதாக அமைச்சர் காந்தி தெரிவித்துள்ளார். குறிப்பாக திருப்பூர் மாவட்டத்தில் பொறுத்தளவில் மொத்தம் ஆயிரத்தி நூற்று முப்பத்தைந்து ரேஷன் கடைகள் செயல்பட்டு வருகிறது. எட்டு லட்சத்தி இருபதாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு அட்டைதாரர்கள் இருக்கிறார்கள். அரிசி பெறக்கூடிய அட்டைதாரர்கள் எட்டு லட்சத்தி ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தெட்டு நபர்கள், இலங்கை தமிழர்கள் முந்நூற்றி இருபத்தி ரெண்டு நபர்கள் என மொத்தம் எட்டு லட்சத்தி இரண்டாயிரத்தி இரநூறு கார்டுதாரர்கள் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பொங்கல் பரிசு தொகுப்பு பெறக்கூடிய பயனாளியாக உள்ளார்கள். பொங்கல் பண்டிகை நெருங்கி வரக்கூடிய நிலையில் மாவட்டத்திற்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட இலவச வேட்டி சேலைகள் வந்து கொண்டிருக்கின்றன. அவை அந்தந்த ரேஷன் கடைகளுக்கு அனுப்பப்பட்டு வருகிறது. வழங்கல் பிரிவு அலுவலர்கள் கூறுகையில், பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்குவதற்கான ஆயத்த பணிகள் நடைபெற்று வருகின்றது. திருப்பூர் மாவட்டத்தில் எட்டு லட்சம் அட்டைதாரர்களுக்கு மேல் பரிசு தொகுப்பு பெறும் பயனாளியாக உள்ளார்கள். பயனாளிகளுக்கு வழங்க இலவச வேட்டி சேலைகள் வர துவங்கிவிட்டது. அரசு அதிகாரபூர்வ அறிவிப்பு வெளியிட்டவுடன் பயனாளிகளுக்கு வழங்கப்படும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.